ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய மகாபரணி இந்த நாளை பற்றிய குறிப்பாக பார்க்கலாம். மகாபரணி மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பட்ச நாட்களில் சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நாள் வந்து மகாபரணி. இந்த மகாபரணியில் நம்முடைய பித்ருக்களுக்கு நாம் தரக்கூடிய தர்ப்பணங்கள் மிக பலம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த நாளில் தரக்கூடிய தர்ப்பணம் வந்து கயாவில் நாம் தர்ப்பணம் கொடுத்தோம்னா அதற்கு என்ன பலனோ அந்த பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவங்க கூட இந்த நாளில் வந்து தர்ப்பணம் தரலாம். இரண்டாவதாக மரண பயம் நீங்கும், துர்மரணம் அடைந்தவர்களுக்கு வந்து சாந்தி கிடைக்கும். மேலும் இந்த நாளில் அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய எம தீபம் ஏற்றுவதால் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். இது வந்து குறிப்பாக வந்து சொல்கிறோம். இப்போ அதை வந்து விவரமாக பார்க்கலாம். கயாவில் செய்யக்கூடிய தர்ப்பணத்திற்கு நிகரான பலன் அப்படின்னு சொல்கிறோம். பித்திருக்களுக்கு தர்ப்பணங்களுக்கு இது எல்லாத்துக்கும் வந்து நாராயணன் மகாவிஷ்ணுவை வணங்கி தான் நம்ம வந்து தர்ப்பணம் தரோம். அப்போ அந்த கயாவில் அப்போ கயாவுக்கு போய் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்திற்கு எந்த அளவுக்கு பலனோ அதே பலனை வந்து இந்த காலத்தில் கிடைக்கும். மகாவிஷ்ணுவினுடைய பூரண ஆயுள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். காக்கும் கடவுள் இல்லையா மகாவிஷ்ணு நாராயணன், அவருடைய ஆசீர்வாதம் நமக்கும் கிடைக்கும், நம்முடைய பித்திருக்களுக்கும் கிடைக்கும். நாம் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள் பித்திருக்களுக்கு போய் சென்று அடையும். அந்த பித்திருக்கள் திருப்திப்படுவார்கள். கயாவில் போய் செய்யறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அங்கே செய்யக்கூடிய தர்ப்பணங்களால் நம்முடைய பித்திருக்கள் திருப்தி அடைகிறாங்க, சாந்தி அடைகிறாங்க. அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய கோபதாபங்கள் தணிகிறது. அதுதான் பித்ரு தோஷம்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது என்ன அப்படின்னா, இதை போன்ற கோபதாபங்கள் மன வருத்தங்கள் செய்கிறது தான் பித்ரு சாபம். அதையும் கடந்து துர்மரணம் அடைந்தவர்கள். துர்மரணம் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆயுள் உண்டு. அந்த ஆயுள் முடிவதற்குள்ளாகவே கர்மத்தின் பலனாக துர்மரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விபத்தோ கண்டங்களோ கொலை செய்யப்படுவதோ பிராணகத்தின்னு சொல்லக்கூடிய தற்கொலை செய்து கொள்வதோ இதெல்லாம் வந்து துர்மரணங்கள். இவங்கெல்லாம் நரகலோகத்திற்கு போகாமலும் சொர்க்கலோகத்துக்கு போகாலும், அதாவது பித்திருலோகம்னு சொல்லக்கூடிய பித்திருலோகத்துக்கு போகாமல் இடையிலே வந்து அலைந்து கொண்டு இருப்பார்கள். அவங்கள தான் நம்ம வந்து துஷ்சக்திகள்னு சொல்லிட்டு பேய் பிசாசுன்னெலாம் சொல்கிறோம். அவர்களுடைய ஆசை நிராசையாக இருக்கும். அவங்க எவ்வளோ கற்பனையில் இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்காக அவங்க வந்து ரொம்ப வேகமாக கோபமாக ஆவேசமாக வந்து அவர்கள் பிறந்த அந்த வம்சாவளியினரை சுற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதையும் கடந்து அவர்களுடைய கோபத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் தடைபடும். அதுதான் பித்ருதோஷம்னு சொல்கிறோம். திருமணம் ஆகாதது, குழந்தை பேர் இல்லாதது, வளங்கள் இல்லாதது, செழிப்பு இல்லாதது, எப்போதும் உடல் உபாதைகளால் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, வறுமை, ஏழ்மை, நிறைய வந்து சொல்கிறோம், நிறைய கஷ்டங்கள் சொல்கிறோம். அந்த கஷ்டங்கள்லாம் வந்து இதை போன்ற அமைப்பில் தான் வருது. எங்கள் வம்சத்தில் யாருமே அதுமாரி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். நமக்கு தெரியாது அதேமாதிரி இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம். அதனால தான் இதே போல் விஷயங்களை வந்து எடுத்து சொல்கிறோம். அப்போ ஒரு சில குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பயம் இருக்கும், மரண பயம் இருக்கும். ஏதாவது ஒன்று நடந்துருமோ நடந்துருமோ நடந்துருமோன்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலே பீதியிலே இருப்பாங்க. அதே போல் இருக்கிற குடும்பம். ஒரு சில குடும்பங்களில் வந்து மரணம் நிகழக்கூடியது வந்து சரியாக ஒரு குறிப்பிட்ட பருவத்திலேயே நிகழ்ந்துகிட்டு இருக்கும். பால்யத்தில் வந்து தவறுவாங்க, மரணம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பன்னிரெண்டு வருடங்கள் தான் வித்தியாசம் இருக்கும். இந்த பன்னெண்டு வருட வித்தியாசத்தில் வந்து தொடர்ந்து அந்த வம்சத்தில் வந்து ஒரு மரணம் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அது பன்னெண்டு வம்சம் அப்படின்னா, இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பால்ய பிராயத்தில் ஒரு பதினஞ்சு இருபது வயசில் இளமையாக இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து பையனோ பொண்ணோ யாரோ ஒருத்தங்க இறந்துருவாங்க. மீண்டும் மீண்டும் அடுத்த தலைமுறையில் பார்த்தீங்கன்னா அதே ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வயசுலேயோ இந்த இருபத்தைந்து வயது இதுதான் வித்தியாசம். அதற்குள்ளே வந்து ஒருத்தங்க வந்துடுவாங்க. அப்போ வந்து தொடர்ந்து வந்து இதே மாதிரி அந்த வம்சம் முதல் தலைமுறை, இரண்டாவது தலைமுறை, மூன்றாவது தலைமுறைன்னு சொல்லிட்டு ஒரு மரணம் சம்பவித்து கொண்டே இருக்கும். அதுவும் அதே போல் சாதாரணமாக இருக்கிறது கூட அதெல்லாம் வந்து துர்மரணமாக கூட வந்து ஒரு சில பேருக்கு இருக்கும். ஒரு சில குடும்பங்களில் வந்து திருமணமே ஆகாமல் கன்னிகளாக நிறைய பேர் வந்து மரணம் அடைவாங்க. ஆணும் அதே மாதிரி தான், திருமணம் ஆகாமல் பிரம்மச்சாரியாகவே வந்து மரணம் அடையக்கூடிய குடும்பங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இதை போன்ற ஒரு தோஷம், இதுதான் பித்திருக்கள் தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பித்திருக்களை சரியான முறையில் வழிபடாததால் வரக்கூடிய விஷயம், அந்த பித்திருக்கள் கடனை தீர்க்காததால் வர விஷயம். இதெல்லாம் கடன் வந்து நிறையா இருக்குது. தெய்வ கடன், தேவ கடன், பித்திருக்கள் கடன். இதில் முதன்மையாக இருக்கிறது பித்திருக்கள் கடன். இந்த பித்திருக்கள் கடனை தீர்த்தால் மட்டுமே நம்ம அடுத்த நிலைக்கு போக முடியும். அப்போ அந்த பித்திருக்கள் கடனை தீர்ப்பதற்கு முதன்மையான ஒரு விஷயமா சொல்லக்கூடியது வந்து இந்த மகாலயபட்சம். அந்த மகாலயபட்சத்திலேயே அந்த புண்ணிய காலத்திலேயே வந்து ரொம்ப பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்கிறது வந்து பரணி நட்சத்திரம். மகாபரணி நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் வந்து தரக்கூடிய தர்ப்பணங்கள், செய்யக்கூடிய தான தர்மங்கள் மிகப்பெரிய அளப்பரிய மேன்மைகளை, நன்மைகளை, தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். ஏன் பரணிக்கு இந்த பெரிய சிறப்பு அப்படின்னா, சந்திரனும் சூரியனும் ஆறு எட்டாம் அவரில் வருவாங்க. சூரியனுக்கு அட்டமஸ்தானத்தில் சந்திரன் இருப்பார், எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பார். முதல் விஷயம். ஆறு எட்டு தான் கடன், விபத்து சொல்லக்கூடிய விஷயம். இரண்டாவதாக பரணி. பரணி நட்சத்திரத்தின் அதிதேவதை யமதர்மன். அதனால தான் தீபம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லெண்ணெய் தீபம் வீட்டிலேயோ கோவிலிலோ வீட்டில் உயரமான ஒரு பகுதியிலேயோ ஏற்றுவது வந்து யமதர்மனை திருப்திப்படுத்தும், அவரை வந்து சந்தோஷப்படுத்தும், அவருடைய கெடு பலன்கள் குறையும், அவர் தரக்கூடிய கெடு பலன்கள் குறையும். அந்த கெடு பலன் குறைஞ்சிது அப்படின்னா இதை போன்று துர்மரணம் அடைந்தவர்கள் அவர்கள் ஒரு நிலையான சாந்தி அடைவதற்கான ஒரு வழிவகைகளை யமதர்மன் ஏற்படுத்தி அவர்களுக்கான இடத்தை வந்து செஞ்சு தருவார் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். அது நரகலோகத்துக்கு கொண்டு போகிறதோ, நரகலோகத்திலிருந்து சொர்க்கலோகத்துக்கு எடுத்துகிட்டு போய் அவங்கள வழி அனுப்பி வைக்கிறதோ அதை வந்து யமதர்மராஜன் செய்வார். யமதர்மனை திருப்திப்படுத்தக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குது. நம்முடைய பித் பித்ருக்களை திருப்திப்படுத்துறதுல முக்கியமான நாளாகவும் இந்த நாள் இருக்குது. துர்மரணம் அடைந்த பித்ருக்களுக்கு சாந்தி தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் கண்டிப்பாக ஒரு எமதீபம் ஏற்றுவது வந்து மிக சிறப்பு, ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, பரணி நட்சத்திரமும் சதய நட்சத்திரமும் யமதர்மனின் அதிதேவதை, அந்த நட்சத்திரத்துடைய அதிதேவதை வந்து யமதர்மன். மகம் நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தின் அதிதேவர்கள் பித்ருக்கள். அப்போ இவங்க மூணு பேரையும் வந்து ஒன்றிணைப்பது அப்படிங்கிறது வந்து மகாலபட்சத்தில் வந்து நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் சனி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடாது. சனி தோஷம், சனியினால் வரக்கூடிய தோஷம், சனீஸ்வர பகவானால் கிடைக்கக்கூடிய பெறக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நிவர்த்தி ஆகும் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அற்புதமான விஷயத்தை கொண்டது. அது மறைஞ்சிருக்கிற பொருள் வந்து அவ்வளோ சாதாரணமாக கண்டுபிடிக்க முடியாது. சதயம் என்றாலே நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான். சதய நட்சத்திரம் இருக்கிறது கும்பத்தில். ராகு நிழல் கிரகம். உடல் இல்லாத தலையை மட்டும் பெற்றுக்கொண்டு இருக்கிற கிரகம் அது. அப்போ உங்களுடைய வம்சத்தை நீங்கள் தேடி போய் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்க முடியாது. தலை மட்டும்தான் இருக்கு, உடல் இல்லாத இடம். சிந்தனை, இதை பற்றியே சிந்தனை இருக்கும். இது போல் நிறையா வந்து இந்த விஷயத்தை வந்து பேசலாம், சொல்லலாம். யமதீபம் ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு வீட்டின் உயரமான இடத்தில் மாலையில் சாயங்கால நேரத்தில் விளக்கேற்றுங்க. இல்லையா உங்கள் வீட்டில் தனியாக ஒரு பலகையில் விளக்கேற்றலாம், வாசலில் விளக்கு வைக்கலாம். இதை போன்ற அமைப்பு எதுவும் செய்வதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போய் புது அகல் விளக்கு வாங்கி திரி போட்டு சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி ஒரு தீபத்தை கோவிலில் ஏற்றிட்டு வாங்க. அதுவும் யம தீபம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வரும். அப்போ இந்த நான்கு முறையில் நீங்கள் எந்த விஷயத்தில் வேணாலும் இந்த யம தீபத்தை ஏற்றலாம். மகாலயபட்ச பரணி மகாபரணியில் உங்களுடைய பித்திருக்களை நினைத்து தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு, சாலச் சிறந்தது. அன்னைக்கு தரக்கூடிய அன்னதானம், வஸ்திர தானம், செருப்பு தானம், கொடை தானம், எந்த பொருளை நீங்கள் தானம் கொடுக்குறீங்களோ அது எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமான பலனை உங்களுக்கு தேடித்தரும். இந்த தானத்துடன் இந்த பித்ரு தோஷம் நீங்கவும், சனீஸ்வர பகவானால் வரக்கூடிய தோஷங்கள் நீங்கவும், யமபயம் நீங்கவும், மரண பயம் நீங்கவும் ஒரு தீபம் ஏற்றுவதால் இத்தனை நன்மைகள் இருக்குது. இதிலும் மேன்மையாக அன்று தரக்கூடிய தர்ப்பணங்கள், எள்ளும் நீரும் இறைத்து நம்ம பித்திருக்களுக்கு தரக்கூடிய தர்ப்பணம் அளப்பரிய சிறப்பை, மேன்மையை, நன்மையை, தோஷங்களை நீக்கி குடும்பம் வளர்ச்சி பெற, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் தடைகள் நீங்கி அதி அற்புதமான வளர்ச்சியை நோக்கிய ஒரு பயணத்தை உங்களுக்கு அமைச்சு தரும்.
இப்பேற்பட்ட பரணி நட்சத்திரம் கூடிய மகாபரணி என்னைக்கு வருது அப்படின்னா இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. அதுவும் இந்த வருடம் வரக்கூடிய மகாபரணி வந்து இன்னும் ரொம்ப அற்புதமானது. சனிக்கிழமையில வருது. இது ரொம்ப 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 விசேஷமான நாள். இந்த அமைப்பு வந்து வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். இதை போன்ற அமைப்பை தான் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை வருது, நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வருதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறோம். சனிக்கிழமையில் வர்றது வந்து ரொம்ப பெரிய விசேஷம். சனி பிரதோஷம் சொல்கிறோம் இல்லையா, அதுமாதிரி சனி மகாபரணி அமையிறது வந்து ரொம்ப பிரசம். மகாலயபட்சமே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருது. அதுவும் இந்த சனிக்கிழமை இதோட இணைந்து வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. சனீஸ்வர பகவான் ஆயுள் காரகன், அவர் தாங்க ஆயுளுக்கு அதிபதி. யமதர்மன் நம்முடைய பித்திருக்களுக்கு காவலன், அவர் தான் வந்து அந்த பித்ருலோகத்துக்கு ராஜா, அவர் தான் அதிபதி. அப்போ ரெண்டும் ஒன்றா இணையுது. அப்போ சனி தோஷம்னா என்ன? நம்மளுக்கு வேலை கிடைக்காம இருக்கிறது, ஆயுள் பலம் இல்லாமல் இருக்கிறது, ஜாதகத்தில் வந்து சனி ரொம்ப வீக்காக இருக்குது, பலம் இல்லாத ஒரு அமைப்பில் இருக்குது. சனி பிரீத்தி பண்ணுறது தான் இதெல்லாம். அவங்களுக்கு தான் ஒரு மன ப மரண பயம் இருந்துகிட்டே இருக்கும். சைக்கிளில் போனால் கூட கீழே வந்துருமோ, எதுக்காக ஒரு பஸ் இடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருக்கும். வேலை கிடைக்காது, நிறையா உடல் உபாதைகள், பயம், நிறைய பயம் இருக்கும். உட்காந்தா பயம், நின்னா பயம், நடந்தா பயம், சாப்பிட்டா பயம், தூங்கினா பயம்னு சொல்லிட்டு எல்லா பயமும் இருக்கும். இப்போ இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியான முறையில் தர்ப்பணம் கொடுக்கறதோ யமதீபம் ஏற்றுவதோ உங்களுக்கான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு நல்ல வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கணும். தர்ப்பணம்னா எங்களால் தர முடியாதுங்க, அதெல்லாம் வந்து நிறையா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுடைய அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அவங்களுடைய அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அப்பா வழியிலையும் அம்மா வழியிலையும் நம்மளுடைய சொந்த பந்தங்கள், உறவுகள் யாராக இருக்கிறாங்களோ, நண்பர்கள், குருமார்கள் எல்லாரையும் நினச்சி நீங்களே ஒரு எள்ளை கையில் வச்சுக்கிட்டு ஜலம் விட்டு அவங்க பேரை சொல்லி தர்ப்பணம் பண்ணுறேன், இந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கிட்டு திருப்திப்படுங்க, எங்களை ஆசீர்வாதிங்க, எங்களை நல்வழிப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு தர்ப்பணம் கொடுங்க. அதற்கு அடுத்த வருடம் நீங்கள் அதை விரிவாக செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து அவங்களே உருவாக்கி தருவாங்க. இல்லைன்னா கேளுங்க. நீங்கள் நம்ம கண்கண்ட தெய்வம் தானே நம்ம அப்பா அம்மா, அவங்கள்ட்ட கேளுங்க, ஒரு தர்ப்பணம் தரணும், அதை கூட இதை போன்ற இடத்துல தான் இருக்கிறேன், செய்கிறேன். அமைதியாக நிம்மதியாக சந்தோஷமாக எந்த சங்கடமும் இல்லாமல் நானும் திருப்தியாக நீங்கள் திருப்தி பெற வகையில் உங்களுக்கு நான் தர்ப்பணம் பண்ணணும், அதற்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே கேளுங்க. கண்டிப்பாக செஞ்சு தருவாங்க. மகாபரணியில் செய்யத்தக்கவையை செய்து சகல விதமான தோஷத்திலிருந்தும் விடுபடுவோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.